ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, எனக்கும் எத்தனையோ என் பிள்ளைகள் அழைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் உன்னிடம் பேச வேண்டும் என்ற அவசியத்தோடு நான் வந்திருக்கிறேன். யாரிடம் எப்போது என் வாக்கை சேர்க்க வேண்டும் என்று இருக்கிறதோ அவர்களுக்குத்தான் என் வாக்கு கண்களில் படும். ஆனால் உனக்கு என்று வந்த வாக்கை உன் கண்களில் கண்டாலும் நீ அலட்சியத்தோடு தாண்டிச் செல்கிறாய். மீறி அப்படியே கேட்டுவிட்டாலும் பாதியில் நிறுத்திவிட்டு சென்று விடுகிறாய். பேசிக்கொண்டிருப்பது உன் ஆதி பராசக்தி என்பதை மறந்து விட்டாயா? நீ அலட்சியம் செய்கிறாய் என்று தெரிந்தும் உன் ஆதி பராசக்தி விடாமல் உன்னை துரத்தி கொண்டிருக்கிறேன் என்றாலே புரிந்து கொள்ள வேண்டாமா? உன் வேதனைகளை என்னால் பார்க்க முடியாமல் தான் உன்னை தேடி வருகிறேன் என்று. தாயே என்று அழைத்தாயே, அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் திரும்பி திரும்பி உன்னிடத்தில் வந்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் அனைத்தையுமே சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் வந்து கொண்டிருக்கிறேன். அன்பு பிள்ளையே, எத்தனை இருந்தாலும் விதி என்பது இருக்கிறதல்லவா? விதியை மதியால் வெல்லலாம் என்ற போதும் உனக்கு அந்த எண்ணம் வராமல் என்னதான் செய்தாலும் என்ன நடக்கப் போகிறது என்ற அலட்சியத்தால் தான் இன்னும் அதிகம் அதிகம் உன் பிரச்சனைகள் சேர்ந்து கொண்டிருக்கிறது. கெடுதல் செய்பவனை பார், எத்தனை சுறுசுறுப்பாக இருக்கிறான் என்று, எத்தனை நம்பிக்கையோடு அந்த செய்வினையை அவன் செய்கிறான். இதை செய்தால் கட்டாயம் அவன் வாழ்க்கையில் தீயது நடக்கும் என்ற நம்பிக்கையில் தானே செய்கிறான். அதனால் தான் அவனுடைய காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கை என்பது உன் மனதில் இருக்காமல் இருப்பதனால் தான் பல பிரச்சனைகள் அதிகமாகி வருகிறது. நீயோ அவன் செய்து விட்டான், இவன் செய்து விட்டான், செய்வினையை எடுக்க முடியவில்லை, என் கால்கள் வலிக்கிறது, என் கால்கள் போய்விட்டது, என் கைகள் போய்விட்டது, என் உடம்பில் நோய்கள் வந்துவிட்டது என்று அவனை விட தீயதை நீதான் நினைத்து கொண்டிருக்கிறாய். உடல் என்றாலே உடல் உபாதைகள் எல்லாருக்கும் வரும். ஆனால் உனக்கு இருக்கும் செய்வினையால் தான் உன் உடல்கள் வலிக்கிறது என்று நீ ஏன் நினைக்கிறாய்? உன்னையும் மீறிய வலிகள் வருகிறது என்றால் ஆதி பராசக்தியின் திருநீரை எடுத்து வலிக்கும் இடத்தில் போடு நம்பிக்கையோடு. தங்கமே, கண் திருஷ்டி அதிகமாகிவிட்டால் வாரந்தோறும் உன்னையும் உன் வீட்டில் இருப்பவர்களின் தலையையும் சுற்றி சூடம் பொருத்தி வை. இதோ நான் எடுத்து வந்திருக்கிறேனே இந்த எலுமிச்சங்கனியை நாளாக பிய்த்து அதில் குங்குமத்தை தடவி உன் தலையையும் குடும்பத்தின் தலையையும் சுற்றி வாசலுக்கு எடுத்துச் சென்று அதை நாலாபுறமும் நசுக்கிவிட்டு அதில் இருக்கும் குங்குமத்தை உன் வாசலில் தேய்த்து விடுவைத்து தேய்த்த பிறகு அதை நாலா புறமும் தூக்கி வீசி எறிந்து விடு என் தங்கமே. இதையெல்லாம் செய்தாலே கண் திருஷ்டிகள் உன்னை விட்டு போய்விடும். அதை விட்டுவிட்டு அவன் செய்வினை செய்ததை அவன் மறந்தாலும் அதை அனுதினமும் நீ நினைத்து கொண்டே இருக்காதே. நல்லதை நினைத்து கொண்டே இரு, நல்லது கட்டாயம் நடக்கும். கூடிய விரைவில் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று நான் சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். எந்த தீயது வந்தாலும் நான் உன்னை காப்பேன். என்னை மீறி இனி எதுவுமே உனக்கு நடக்காது. இந்த நம்பிக்கை உன் மனதில் இருக்கும் வரை உன்னை அசைப்பதற்கு எவனும் இருக்க மாட்டான். இன்று இரவு கூட பார், உன் வீட்டில் நான் ஏன் இருக்க வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா? நாளை உனக்கு நடக்கும் காரியம் எந்த தடங்களும் இல்லாமல் நடக்க வேண்டும். அன்பு பிள்ளையே, நாளை என்ற நாள் உன் விடியலுக்குண்டான நாள். நாளை என்ற நாள் உன் வாழ்வின் நன்மை தொடங்கும் நாள். இந்த நாள் நன்மையில் தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று இரவு முழுவதும் உன் வீட்டில் நான் இருக்கப் போகிறேன் இந்த கனியோடு. நாளைய நாள் உனக்கு அற்புதமான நாள், பிரகாசமாக இருக்கும் நாள், அதிர்ஷ்டத்தை பெறும் நாள் என்று நான் சொல்வதை நீ நம்பு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் உனக்கு உயிர் மூச்சு. அந்த உயிர் மூச்சையும் விட்டுவிடாதே பிள்ளையே. இறுக்கமாக பற்றிக்கொள் இந்த ஆதி பராசக்தியை. கனியோடு வந்திருக்கிறேன், என்னை வரவழைத்துக் கொள். நம்பிக்கை இருந்தால் உன் அன்னைக்கு உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை கொடு. நீ கொடுக்கும் காணிக்கை என் பலத்தை கூட்டும், உன் வாழ்க்கையை காப்பாற்றும். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.